வணக்கம், என்னுடைய பெயர் ராஜேஷ் தேவதாஸ். நான் புஸ்தகா அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். ஸோ சாரோட வந்து எனக்கு வந்து ஒரு பத்து வருட பழக்கம். ஸோ பத்து வருஷத்துக்கு முன்னால் வந்து இ புக்கு, ஆடியோ புக் அப்படின்னா என்னன்னே தெரியாத ஒரு காலத்தில் கூட ரொம்ப அட்வான்ஸ்டாக திங்க் பண்ணி இ புக் வந்து கண்டிப்பாக நல்லா வரும், அதனால் அதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணார். ஆரம்பத்தில் என்கரேஜ் பண்ணது மட்டும் இல்லாமல் கடைசி வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தார். ஸோ நிறைய எழுத்தாளர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. நிறைய பேர்கிட்ட வந்து நீங்கள் புஸ்தகால போடுங்க, கரெக்டாக செய்வாங்க, கரெக்டாக புக்கு பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க, எல்லாமே வந்து அவர் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிறைய பேரை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சில சமயங்களில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் அந்த மாதிரி இருந்தால் கூட அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக, நீங்கள் அதெல்லாம் நினைக்காதீங்க, இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப சாதாரண விஷயம், இது வந்து கடந்து போகும், நீங்கள் தைரியமாக இருங்க, நீங்கள் வந்து மேலே மேலே வர்றதுக்குரியது தான் இதுக்கு இதோட இதுக்கு அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்தியிருக்காரு. ஸோ இதுக்கு அதாவது அவர் இற இறந்து போகிறதுக்கு ஒரு நாள் முன்னால் கூட எங்களுக்கு வந்து ஒரு ஆடியோ புக் வந்து எங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அந்தளவுக்கு வந்து மிக மிக பெரிய கடின உழைப்பாளி. ஸோ இன்கே நான் வந்து இன்கேஸ் அவரை சந்திக்க விரும்பினா மத்தியானம் மூணு மணிக்கு வாங்க அப்படிம்பாரு. நான் யோசிப்பேன், என்னடா கொஞ்சம் இந்த வயசில் கூட வந்து மத்தியானம் வந்து ஒரு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்காமல் நம்மளை மீட் பண்ண வராரு அப்படின்னு சொல்லிட்டு மீட் பண்ண வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி எப்போவுமே வந்து அவர் யோசிச்சதே கிடையாது. மூணு மணி, மூன்றரை மணி, நாலு மணி, எத்தனை மணிக்கு அவருக்கு அவைலபிளாக இருக்கோ அத்தனை மணிக்கு அவர் வர சொல்லுவார். ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து மிக இருபத்தி நாலு மணி நேரத்தில், நிறைய பேர் சொன்னாங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரம் உழைச்சாருன்னு. அது ரொம்ப பெரிய உண்மை, நானே பார்த்துருக்கேன். ஸோ நிறைய வந்து அவர் எங்களுக்கு அவருடைய உழைப்பை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அது வந்து நாங்கள் என்றைக்குமே அதற்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். ஸோ அவர் இறந்தது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் பர்சனை வந்து நாங்கள் இழந்ததுக்கு ஈக்குவலன்ட்டு. ஸோ அவர் நினைவாக வந்து நான் வந்து இந்த ஒரு புக்கை வந்து இந்த இதில் வெளியிட்டிருக்கேன். அவருடைய நினைவு பூக்கள்னு சொல்லிட்டு எல்லாருடைய பிரபலங்கள் நிறைய பேர் அவரை தெரிஞ்சவங்க எல்லாருடைய கட்டுரைகளையும் வாங்கி அவருடைய நினைவலைகள், அவங்களுடைய நினைவலைகள், அவரோட பழகின விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு புக்காக கொண்டு வந்து அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அதுக்கு வந்து ஏற்பாட்டாளர்களுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.